இன்று முக்கிய செய்தி. கனமழையால் இன்று நவம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து விடுமுறை அறிவிப்பு. கனமழையால் விடுமுறை அறிவிப்பு. கனமழையால் இராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டங்களில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பு. கனமழையால் திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் இன்று பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. புதுச்சேரி, காரைக்காலில் பள்ளி, கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிப்பு. கனமழையால் விடுமுறை அறிவிப்பு. திருச்சி, புதுக்கோட்டை, திருவாரூர், கள்ளக்குறிச்சியில் மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பு. கனமழையால் விடுமுறை அறிவிப்பு. கடலூர், தஞ்சை, நாகை, கரூர், விருது.